விருந்துக்காக வந்த பாண்டவர்களை சூதாட அழைக்கிறாங்க சகுனியும் துரியனும். ஆரம்பத்துல இதற்கு மறுத்தாலும் ஒரு கட்டத்துல யுதிஷ்டிரன் ஆட ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா நாடு தம்பிகள்னு இழந்த தருமன் தன்னையும் இழக்கிறான். கடைசியா துரியன் உன் மனைவி திரௌபதியை வச்சு ஆடு, நீ இழந்த எல்லாத்தையும் கொடுக்கறேன்னு ஆசை வார்த்தை சொன்னான். தம்பிகளோட எதிர்ப்பையும் மீறி யுதிஷ்டிரன் திரௌபதியும் இழக்கிறான். துரியன் தம்பி துக்ஷாதனன் நீ ஒரு அடிமை, சபைக்கு வான்னு திரௌபதி முடிய புடிச்சு இழுத்துட்டு வந்தான். நிறைஞ்ச சபைக்கு வந்த திரௌபதி கேட்ட முதல் கேள்வி, அவர் தன்னை இழந்து என்னை இழந்தாரா, இல்ல என்னை இழந்து தன்னை இழந்தாரா? அதாவது தர்மன் முதல்ல அடிமையானானா இல்ல முதல்ல திரௌபதியை வச்சு ஆடி அவளை இழந்தானாங்கிறது தான். முதல்ல தர்மன் தான் அடிமையானான்னு சொன்னான் துரியன். ஒரு அடிமைக்கு தன் மீதே உரிமை கிடையாது, அவருக்கு எதுவுமே சொந்தம் இல்ல. எதுவுமே சொந்தமில்லாத போது என் மேல என்ன உரிமை இருக்கு? இந்த ஆட்டமே தவறானது, நான் யாருக்கும் அடிமை இல்லைன்னு சொன்னா திரௌபதி. இந்த உலகத்துல உங்க கூட உங்களுக்கான உறவு தான் ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்க உணர்ச்சிகளுக்கு நீங்க அடிமையானா கூட உங்களுக்குன்னு எதுவுமே சொந்தமில்ல.